சலிப்பில்லாத உற்சாக வாழ்க்கைக்கு இதுதான் அடிப்படை. ராமு சோமு ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ரெண்டு பேரும் விறகு வெட்டிகள். காட்டுக்கு போய் விறகு வெட்டிட்டு வந்து வியாபாரம் பண்றாங்க. அதுல சோமு வந்து கடுமையான உழைப்பாளி, ராமு காட்டிலும் உழைப்பாளி. இப்ப ரெண்டு பேரும் விறகு வெட்டிட்டு டெய்லி ஊருக்கு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. சோமுக்கு ஒரு சந்தேகம், என்னை விட உழைப்புல கம்மியானவன் ராமு, ஆனா அவன் கொண்டு வர விறகு வந்து அதிகமா இருக்கு, சோமுவோட விறகு கம்மியா இருக்கு, ஆனா கடுமையா உழைக்கிறான். ஒரு நாள் கேட்டேன் தான் ராமு கிட்ட, என்னை விட நீ கம்மியா உழைக்கிறேன், நான் போனேன்னா வெட்டிக்கிட்டே இருக்கேன் சாயங்காலம் வரைக்கும், மத்தியானம் சாப்பிடும்போது சின்ன இடைவேளை, அதை தவிர மிச்ச சமயம் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் நான். ஆனா நீ நிறைய ஓய்வு எடுக்கிற, ஆனா உன்னுடைய விறகுகள் அதிகமா இருக்கு, என்கிட்ட விறகு கம்மியா இருக்கு, அது எதனால் அப்படின்னு கேட்கிறான் சோமு. ராமு சொல்றான், ஆமா நான் உன்னை விட உழைப்பு கம்மி தான், ஓய்வு அதிகமா எடுக்கிறேன், ஆனா நான் ஓய்வுல என்ன செய்யறேன் நீ பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்கிறான். இல்ல அப்படின்னு. நான் என் கோடாரியை கூர்மை தீட்டி கொண்டிருப்பேன் அப்படின்னு சொன்னான். கோடாரியை கூர்மை தீட்டும் போது நீ பத்து அடி அடிக்கும் இடத்துல நான் ஒரு அடி அடித்தால் போதும், எனக்கு விறகு கிடைத்துவிடும், அதனாலதான் என்னோட விறகு அதிகமா இருக்கு. இங்கு கோடாரியை கூர்மை தீட்டுவது என்பது உங்களுடைய மூளையை, மனதை தீட்டுவது. இன்னும் சொல்லப்போனா உங்கள் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய வேலைகளை செய்வது, உங்கள் மனதுக்கு பிடித்ததை செய்வது, உங்கள் அன்றாட பணிகளிலிருந்து சற்று விலகி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, சலிப்பில்லாத ஒரு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், மூளை சந்தோஷம் அடைஞ்சிருக்கும். அடிப்படை விஷயம் வந்து மூளையை சந்தோஷமா வச்சுக்கணும். அப்போ அந்த நம்ம பணியிலிருந்து சற்று ஓய்வெடுத்து ஒரு தேடல் இருக்கணும். என்ன தேடல்? இப்போ ஒன்றும் இல்லை, என்ன எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கம் ஒரு புக்கில் படிச்சேன்னா எனக்கு அந்த திருப்தி கிடைச்சிடும். காலையில் அந்த காக்காக்களுக்கு, குருவிகளுக்கு, இந்த பறவைகளுக்கு போய் ஏதாவது போட்டேன்னா அந்த திருப்தி கிடைச்சிடும். என் மூளை சந்தோஷம் அடைந்து விடும். என் மூளையில் இருக்கக்கூடிய happy ஹார்மோன்ஸ் டோஸ் இதெல்லாம் சுரந்தும் சுரந்து என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும், உற்சாகமாக வைத்திருக்கும், சலிப்பில்லாத ஒரு வாழ்வை கொடுக்கும். ரெஸ்ட்லெஸ்ன்ற ஒரு அருமையான வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கு, ரெஸ்ட்லெஸ். யார் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்களோ, ரெஸ்ட் இல்லாத தன்மை, அவன் பதட்டத்திலையும் டென்ஷன்லையும் இருப்பான், அவனுக்கு வந்து சந்தோஷம் இருக்காது, ஒரு சலிப்போட தன் வேலையில பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால தான் ரெஸ்ட்லெஸ் ஆகிறாங்க, ஓய்வு இல்லாத தன்மைக்கு போறாங்க. ஓய்வு ரொம்ப அவசியம். அந்த ஓய்வு என்பது உங்கள் மூளைக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, மனதை திருப்திக்கு படுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சோம்னா கட்டாயமாக உறுதியாக நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். அந்த உற்சாகம் உங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதியை கொடுக்கும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.